தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலையிலே இருந்து வந்த எழுந்த இன வன்முறைகள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள்,
tamil தேசியத்தை அந்த பரப்பிலே இயங்கக்கூடிய கட்சிகளை ஒற்றுமைப்படுத்துவேன் என்பது பிரதானமான உங்களுடைய வாக்குறுதிகளில் ஒன்று. ஏதாவது சாதகமான நகர்வுகள் இருக்கு?
அடிக்கடி பல தடவைகள் நாலாம் மாடிக்கு அழைக்கப்பட்டு அல்லது வீதியில் வைத்து சுடப்பட்டு காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான்
துளைத்தெடுக்கப்பட்டார் கேள்விகளால் திரு ஸ்ரீதரன் என்று சொல்லி நீண்ட தலைப்புகள் எல்லாம் வருகிறது. உண்மையில் என்ன நடந்தது?
புலிகள் சார்ந்த அரசியலுடன் இருக்கிறோம். அரச மாற்றங்கள் என்பது, அரசியல் தலைவர்களுடைய மாற்றங்கள் என்பது அவர்களுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளில் அல்லது அரசியல் ரீதியான அணுகுமுறைகளில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதில்லை. கனடாவில் இருக்கின்ற தமிழர்களுடைய அந்த பெரும்பான்மை பலம் அல்லது அவர்களிடம் இருக்கிற அந்த நிலைமை என்பது அவர்களை கூடுதலாக ஒரு பலமான சக்தியாக மாற்றி இருக்கிறது.
பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பேசக்கூடியதாக இருக்கிறது. வருடத்தினுடைய இறுதி நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம். இந்த வருடத்தினுடைய கடைசி சக்கரவியூகம் இது. வார்த்தை நம்பால் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம், தேர்தல் களங்கள், தேர்தல் களங்களுக்கு பிறகு நாடாளுமன்ற அமர்வுகள், அதைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த அரசியலிலே பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பாக இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் கவனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துக்குள்ளே வரக்கூடிய யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி இரண்டு நிர்வாக மாவட்டங்களுடைய அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் தொடர்பிலே வந்து பல்வேறுபட்ட விவரங்கள் இருக்கிறது. அது நடந்து கொண்டிருக்கக்கூடிய முறைகள் தொடர்பிலே பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்த விஷயம் பேசுகிறோம், மறுபக்கமாக இந்த அரசு அறுதி பெரும்பான்மையுடன் கூடிய இந்த சூழ்நிலையிலே வந்து மக்கள், குறிப்பாக எண்ணிக்கையிலே குறைவாக வாழக்கூடிய மக்கள் தொடர்பிலான பல்வேறுபட்ட கரிசனைகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அவை தொடர்பிலே சமகால நகர்வுகள் தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு பக்கமாக ஜனாதிபதி இந்தியா பறந்து போய் வந்தார். அதே நேரத்தில் இரண்டு tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனடா நோக்கி பயணத்தை முடித்துக்கொண்டு மீளவும் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். அந்த பயணத்திலே பங்கு பெற்று மீளவும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே தன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை இன்றைய நாளிலே சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகள், தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் சந்தித்தோம். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய முடிவுகள் அது தொடர்பில் நாங்கள் பேசாமலே கடந்து போய் கொண்டிருக்கிறோம். tamil தேசிய பரப்பிலே பொறுத்தவரையிலே அந்த tamil தேசிய பரப்புக்கு விழுந்திருக்கக்கூடிய அடியாக பல பேர் சித்தரிக்கிறார்கள். இன்னும் சில பேர் அந்த மக்களுடைய வாக்கெண்ணிக்கை அல்லது அவருடைய கரிசனைகள் தொடர்பிலே சிந்திக்கிறார்கள். ஆற்றாமைக்குரிய முடிவுகளை மக்கள் கொடுத்திருப்பதாக பலர் பேசுகிறார்கள். உங்களுடைய பார்வையில் உங்கள் கட்சிக்கு விழுந்திருக்கக்கூடிய அந்த வாக்குகளுடைய சரிவு என்பது எப்படி இருக்கிறது?
தேர்தல் யுத்தத்துக்கு பிற்பாடும் கூட தேர்தல்களில் தமிழரசு கட்சி தன்னுடைய நிலையை தக்க வைத்து கொண்டுதான் வடக்கு மாகாணத்தில் இருந்தது. ஆனால் இம்முறை வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் நாங்கள் ஒரு பெரிய விழுக்காட்டை சந்தித்திருக்கிறோம். வன்னியிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதும் அதே நேரம் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஒருவருமாக ரெண்டு பேர் மட்டுமே நாங்கள் நேரடியாக வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட கடந்த கால மக்களிடம் இருக்கின்ற கோபங்கள், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளக முரண்பாடுகள், வழக்குகள், வழக்குகளால் ஒற்றுமைப்படுத்தப்படாமல் கட்சி நின்று சீரழிந்து கொண்டிருக்கின்ற செயல்பாடுகள், இந்த விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடம் உண்டு. நான் பல இடங்களில் தேர்தல் காலங்களில் அதனை நேரடியாக அனுபவித்து கண்டறிந்தவனாக நான் பார்த்து கொண்டேன். ஆனால் அதற்காக இன்னொரு கட்சியை தெரிவு செய்து அந்த கட்சிக்கு தங்களுடைய வாக்கை அளிக்கின்ற மனநிலையும் அவர்கள் கொண்டிருக்கவில்லை. ஒரு மாற்றம் என்கின்ற ஏதோ ஒரு உலக மாற்றத்துக்குள்ளேயோ அல்லது இலங்கையில் ஏற்பட்ட மாற்றத்துக்குள்ளேயோ தங்களை புகுத்தி கொண்ட ஒரு மனநிலையும் பார்க்க முடிகிறது. அவை இந்த தேர்தல் முடிவுகள் என்பது ஒரு தற்காலிகமான பின்னடைவை எங்களுக்கு தந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இப்பொழுது தேர்தலிலே வாக்களித்த பிற்பாடு பல அரச உத்தியோகத்தர்கள் உட்பட மக்களும் இதனை சிந்திக்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டோமோ, அந்த தவறான முடிவை எவ்வாறு திருத்துவது, அதனை சீர் செய்வது எவ்வாறு என்ற விடயங்களிலே கவனம் செலுத்துவதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. ஆகவே தவறுகள் மக்களிடமும் இருக்கிறது, எங்களிடமும் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இந்த ஒற்றுமையின்மைகளை மக்கள் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டார்கள். ஒரு பாடத்தை, ஒரு கற்பிதலை தந்திருக்கிறார்கள். இனிவரும் நாட்கள் அதற்கான தகுந்த பதிலை தரும் என்று நான் நம்புகிறேன்.
குறிப்பாக ஒரு அனுபவம், வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஆனால் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி இன்னுமே அந்த அனுபவங்களிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வது போல தெரியவில்லை. குழப்பங்களோடு நடைபெறக்கூடிய உங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு கூட்டங்கள், உள்ளேயும் வெளியேயும் பேசப்படக்கூடிய விஷயங்கள், தேர்தலுக்கு பிறகும் அது தொடர்பிலான சரியான தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படவில்லை. வடக்கில் இருக்கக்கூடிய வாக்குகளை கூட்டி கிழக்கில் இருக்கக்கூடிய வாக்குகளை கூட்டி எங்கே தலைமை பொறுப்பு செல்ல வேண்டும் என்பது வரை விமர்சனங்கள் நீண்டதாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்சியை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்காமல் இது இவ்வளவு மக்கள் உங்கள் நீங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இந்த மக்கள் ஒரு கூட்டு போட்டிருக்கார்கள், அந்த மக்கள் சில செய்திகளை சொல்லிக்கிறார்கள். அதற்கு பிறகும் அது தொடர்பிலான கரிசனை கொள்ளாவிட்டால் என்ன செய்ய போகிறீர்கள்?
கட்சி வந்து வழக்கில் இருக்கும் வரைக்கும் கட்சியினுடைய ஒரு தலைமைத்துவம் என்று வரைக்கும் இல்லை. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு தலைவராக நான் தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அதன் என்னை தலைவராக இயங்க விடாமல் வழக்கு போட்டார்கள். வழக்கை போட்டவர்களும் அதை போடுவித்த கருத்தாக்களும் அதிலே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை போட்டவர் வழக்கை செய்தவர் என்பதை விட அதை செய்வித்தவர்கள் தான் இதில் அதிகமான கரிசனை கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கை இழுத்துச் செல்வதிலே அதிக கவனம் கொள்கிறார்கள். நாளைய தினம் கூட தலைவருடைய கடிதம் தொடர்பிலே மத்திய குழுவில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பான விவாதங்களும் உண்டு. ஆனால் வெறுமனே இந்த எங்களுடைய மத்திய குழு என்பது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரிக்கு பிற்பாடு எங்களுடைய மக்களை நாங்கள் அரசியல் வழிப்படுத்துதல் அல்லது அரசியல் விடுதலைக்கான பாதையை திறத்தல், மக்களுக்கு பாதை காட்டுவதென்ற விடயங்களுக்கு அப்பால் கட்சிக்குள்ளே உள்ள பிரச்சனைகளை பற்றியே நாங்கள் பேசி கொண்டிருப்பதும், ஒருவரை விலக்க வேண்டும் மற்றவரை நீக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொண்டிருப்பதும் எங்களுடைய கட்சியினுடைய இயங்கு நிலையிலே பல தளம்பல்களை உருவாக்கி இருக்கின்றது. அந்த தளம்பல்களை சீர் செய்வதானால் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்ட முறைகளை கையாள்வதற்கு விட வேண்டும். ஆனால் அந்த வழக்கை போடிவித்த மனிதர்கள் இன்றைக்கும் அந்த கட்சியை சீரழிக்கின்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால் வெளியிலே இருக்கின்ற ஏனையவர்களும் பேச தலைப்படுகிறார்கள். ஆகவே ஜனநாயகம் கூடிய ஒரு கட்சியாக எங்களுடைய கட்சி இருக்கின்ற காரணத்தினாலும் எல்லாருமே கருத்துக்களை சொல்ல வழிவிடுகிறார். வெளியில் ஒரு குழப்பம் பெறுகின்றது. இந்த குழப்பத்தை சீர் செய்வதற்கு முதல் முக்கியமானது கட்சி வழக்கிலிருந்து விடுபட்டு வெளியிலே வர வேண்டும். விடுபட்டு வருவதானால் அந்த ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்ட தலைமைத்துவம் வழங்கப்பட வேண்டும். அந்த தலைமைத்துவத்தின் அடிப்படையில் கட்சி கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கான ஒரு ஒழுங்குமுறை வரும் வரை இந்த குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
தேர்தல் கால மேடைகளிலே உங்களுக்கு ஒரு ஆணையை நீங்கள் கேட்டு மக்களிடம் வாக்கை பெற்றீர்கள். அந்த ஆணையை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். கட்சியின் தலைவராக செயற்படுவதை தாண்டி ஒற்றுமைப்படுத்தல் என்கிற ஒரு விடயத்தையும் பிரதானமாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். tamil தேசியத்தை அந்த பரப்பிலே இயங்கக்கூடிய கட்சிகளை ஒற்றுமைப்படுத்துவேன் என்பது பிரதானமான உங்களுடைய வாக்குறுதிகளில் ஒன்று. ஏதாவது சாதகமான நகர்வுகள் இருக்கிறதா?
நான் இப்பொழுதும் அதில் தெளிவாக இருக்கிறேன் என்றால், நாங்கள் இந்த கடந்த தேர்தல்களில் சார்ந்தான் கண்ட உண்மை, நாங்கள் ஒரு தூதுவர்களை சந்திக்கிற பொழுதோ அல்லது எங்களுடைய மக்களிடம் செல்லுகின்ற பொழுதோ நீங்கள் உண்டா வாங்க என்று கேட்கிற செய்தி பலமாக இருக்கிறது. ஆகவே நான் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்த நான், என்னை நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் ஒரு ஆணை தந்து நீங்கள் தந்த ஆணைகளே நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டது உண்மை. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் என்னை தெரிவு செய்தால் நான் என்னுடைய கட்சியை மீண்டும் தலைமை பொறுப்படுத்தி கட்சியையும் ஒழுங்குபடுத்தி எவ்வாறு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வந்த தமிழர்களுடைய ஒரு தேசிய ஒற்றுமை என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு மெல்ல மெல்ல உடைந்து உடைந்து இப்பொழுது அது சிதைந்து போயிருக்கிறதோ அதனை அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளில் இருந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு எல்லோரோடும் பேசி ஒரு நல்ல நிலையை உருவாக்குவதற்கான ஆணை தாருங்கள் என்று கேட்டிருந்தேன். அதற்காக எனக்கு மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த முயற்சிகளை முன்னெடுப்பேன். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற வழக்குக்கான மாற்றம் வராத வரைக்கும் அதனை முன்னெடுப்பதிலே மிகப்பெரிய தடைகள் உண்டு. இருந்தாலும் ஒற்றுமைக்கான முயற்சிகளில் என்னுடைய பங்கு அதிகமாக இருக்கும்.
ஒரு வார காலமாக கனடாவிலே உங்களுடைய பயணம் இருந்தது. குறிப்பாக ஆரம்பத்தில் சொன்னது போல்தான் ஜனாதிபதி இந்தியா நோக்கி பயணிக்க நீங்களும் திருகோணமலை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசனும் கனடா நோக்கி போனீர்கள். அந்த பயணம் எந்த அளவு தூரம் வெற்றி அளித்தது, அல்லது தமிழர்கள் நலன் தொடர்பில் எப்படி இருக்கிறது?
இல்லை, கனடாவுக்கு நான் தனியாகத்தான் சென்றிருந்தேன். திருகோணமலையின் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோதாசன் அவர்கள் முதலே அவர் தன்னுடைய பயணத்தை ஒழுங்குபடுத்தியிருந்தார். நான் கனடா அரசாங்கத்தினுடைய ஆசிய பசிபிக் பிராந்தியங்களுக்கான உதவி பிரதி செயலாளர் நாயகம் அவர்களையும் அவருடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற அவருடைய அணியை சார்ந்தவர்களையும் கனடாவினுடைய ஒட்டாவா நகரில் இருக்கின்ற அவருடைய அலுவலகத்திலே சந்திப்பதற்கான வாய்ப்பை தந்திருந்தார்கள். அவர்கள்தான் அந்த அழைப்பையும் தந்திருந்தார்கள். அந்த அழைப்பின் பிரகாரம் முக்கியமாக தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலையிலே இருந்து வந்த எழுந்த இன வன்முறைகள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பிலே கனடா நாடு கொண்டிருக்கின்ற பங்கு, மனித உரிமைகள் ஆணையத்திலே அது தொடர்பாக வந்திருக்கிற தீர்மானங்கள், அந்த தீர்மானங்களை கொண்டு வருவதில் ஒரு இணை அனுசரணை நாடாக கனடா செயற்பட்டிருக்கின்ற விதம், தொடர்ச்சியாக கனடா இப்படியே இதை வைத்து கொண்டிருக்காமல் அடுத்த ஒரு ஸ்டெப் எப்படி எடுப்பது, இதுபடியே தான் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டு செல்வதா அல்லது இதனை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஐசிஜே அல்லது ஐசிசிக்கு கொண்டு செல்வதா, இதற்கான வழிமுறை என்ன, இந்த விடயங்களிலே கனடாவினுடைய பங்கு, tamil மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள், புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர் அமைப்புகளுடைய பங்கு, இந்த விடயங்கள் மிக ஆழமாக பேசப்பட்டது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரங்களுக்கு மேலாக அவர்களோடு இந்த உரையாடல் நடைபெற்றது. அந்த உரையாடலுடைய தொடர்ச்சி ஜனவரி மாதத்துக்கு பிற்பாடும் தொடர இருக்கின்றது. தொடர்ந்து இந்த tamil மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை மற்றும் அவர்களுடைய போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே எவ்வாறான அடுத்த அணுகுமுறைகளை கையாள்வது என்பதற்காக இந்த சந்திப்பு இடம்பெற்றது. ஒரு மிக முக்கியமான சந்திப்பும் கூட. அதற்காகத்தான் நான் சென்றிருந்தேன். அதுக்கு பிற்பாடு நான் மொன்றியல், ஒட்டாவா, டொரண்டோ போன்ற நகரங்களிலே இடம் புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய tamil மக்களுடைய அமைப்புகள், பிரதிநிதிகள் மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பும் கிடைத்திருந்தது. அவர்களோடும் இந்த சமகால அரசியல் நிலைமை தொடர்பிலே கலந்துரையாடியிருந்தோம். மிக ஆரோக்கியமாக நீண்ட காலத்துக்கு பிற்பாடு பெருமளவான மக்கள் ஒன்று கூடி சில விடயங்களை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பாக அது அமைந்திருந்தது.
இங்கிருந்து புலம்பெயர்ந்து போயிடக்கூடிய மக்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு அதிகளவிலே ஒன்று கூடிடக்கூடிய அந்த சந்திப்பாக நீங்கள் கடைசியாக நிகழ்த்தியிருக்கக்கூடிய அந்த சந்திப்பு குறிப்பிடப்பட்டிருந்தது. நீங்கள் மாத்திரமல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட அந்த விஷயத்தை குறிப்பிட்டது. ஆனால் இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், அதிலே உங்களுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது, கேள்விகள் கேட்கப்பட்டது, மௌனமாக இருந்தார் அல்லது துளைத்தெடுக்கப்பட்டார் கேள்விகளால் திரு ஸ்ரீதரன் என்று சொல்லி நீண்ட தலைப்புகள் எல்லாம் வருகிறது. உண்மையில் என்ன நடந்தது?
இல்லை, அதை நீங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். ஃபுல்லாகவே அது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேற்பட்டது நேரடி நேரலையாக போயிருந்தது. அதனை விட குறுகிய குறுகிய வீடியோக்களும் அதிலே வந்திருந்தது. கேள்விகளை கேட்டார்கள். அவர்கள் எங்களிடம் கேள்விகள் கேட்டார்கள். கட்சியில் உள்ள சிலரை ஏன் நீக்க முடியாது, கட்சி ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் நீங்கள் கட்சியை ஒற்றுமைப்படுத்த இயலாது, நீங்கள் ஏன் இப்படி வைத்திருக்கிறீர்கள் என்று சில நபர்கள் மீதான கேள்விகளை அவர்கள் கேட்டார்கள்.
நான் அதுக்குரிய பதில்களை மிகவும் நிதானமாக பொறுப்போடு வழங்கியிருந்தேன். ஆகவே அந்த கேள்வி கேட்பது பிழை அல்ல. அவ்வாறு மௌனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் மிக தெளிவாக நான் என்னால் அவர்களுக்கு விடையளிக்கப்பட்டது. அவர்கள் அதை ஏற்றும் கொண்டார்கள். இனிவரும் காலங்களில் எவ்வாறு செயல்படுவது தொடர்பிலும் கேள்விகளை கேட்டிருந்தார்கள். ஆகவே அவருடைய கேள்விகள் என் மீது கொண்ட கோபமாக இருக்கவில்லை, எங்கள் கட்சியில் இருக்கின்ற சில நபர்கள் மீதான கோபமாக அது இருந்தது. அந்த கோபத்தின் வெளிப்பாட்டை அவர்கள் காட்டியிருந்தார்கள். அது ஒரு சிலர் ஏனையவர்கள் இவ்வாறான கூட்டத்தை கூடியது ஒற்றுமையாக அதனை நடத்தியதிலேயும் மிக பங்கை வகித்திருந்தார்கள்.
சரி, குறிப்பாக நீங்கள் கனடாவினுடைய முக்கியமான சில தரப்புகளை சந்தித்தீர்கள், ஆசிய பசிபிக் சார்ந்திருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகள் எல்லாம் சந்தித்தீர்கள். ஒரு ஆட்சி மாற்றம் தொடர்பிலும் இப்போது அதிகமாக பேசப்படுகிறது. கனடாவை பொறுத்தவரையிலே அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கட்டும், ஏனைய பதவி நிலைகளிலே வந்து மாற்றம் பெறப்போகிறது. அதற்கு பிறகு இந்த சந்திப்புகள், இதனுடைய முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் என்று நம்புகிறீர்கள்?
ஒரு நாட்டினுடைய கொள்கை மாறாது, அவருடைய நடவடிக்கைகள் மாறாது, நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் தான் மாறுவார்கள். குறிப்பாக இப்பொழுது இருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கத்தினுடைய மாற்றம் வந்தால் பொலை தலைமையிலான இன்னொரு அரசாங்கம் இதனை பொறுப்பெடுக்கின்ற சூழல் வரும். அவ்வாறு எதிர்பார்க்கப்படுகிறது. சில விளவேறு ஆட்களாகவும் இருக்கலாம். ஆனால் அரச மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அந்த மக்கள் அங்கே கருதுகின்றார்கள். அரச மாற்றங்கள் என்பது, அரசியல் தலைவர்களுடைய மாற்றங்கள் என்பது அவர்களுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளில் அல்லது அரசியல் ரீதியான அணுகுமுறைகளில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதில்லை. இது அந்த நாடுகளிடம் இருக்கிற நிரந்தரமான கொள்கை. ஆகவே அந்த நிரந்தரமான கொள்கையின் அடிப்படையில் தான் எங்களுடைய விடயம் கூட அவர்களால் மிக நிதானமாக கையாளப்படுகிறது. இன்னும் ஒரு விடயம் அங்கே இருக்கிறது. புலம்பெயர்ந்து குறிப்பாக நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்களில் அதிகமான தமிழர்கள் வாழுகின்ற ஒரு நாடாக கனடா அமைந்திருக்கின்றது. கனடாவில் இருக்கின்ற தமிழர்களுடைய அந்த பெரும்பான்மை பலம் அல்லது அவர்களிடம் இருக்கிற அந்த நிலைமை என்பது அவர்களை கூடுதலாக ஒரு பலமான சக்தியாக மாற்றி இருக்கிறது. அந்த பலமான சக்தி, அங்கே இருக்கின்ற மக்களுடைய பலமான சக்தி என்பது எந்த அரசு வந்தாலும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கிற அரசியல் சார்ந்தவர்கள் அணி அரங்கிலிருந்து அவர்கள் அரசியல் விலகி சென்றாலும் கூட வரப்போகிறவர்களும் தமிழர்களுடைய அனுசரணையோடு அல்லது அவர்களுடைய செவிசாய்க்கக்கூடிய வகையில் அமையும் என்பதை இன்று இருக்கின்ற அங்கத்தை அரசியல் களம் காட்டி நிற்கின்றது. ஆகவே அரசியல் மாற்றம் என்பது தமிழர்களுக்கு பாதகமானதாக அமையாது.
மீண்டும் ஒரு முறை தமிழர்களுடைய வாக்குகளாலே நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டீர்கள். நலன் தொடர்பில், தமிழ் நலன் தொடர்பிலே நீண்ட காலம் தீர்க்கப்படாத நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் வெளிப்படைத்தன்மையை இந்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கும். சில நபர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளும் அதனுடைய வெளிப்படைத்தன்மையும் இந்த தொடர்ந்து இப்போது நடந்து கொள்ளக்கூடிய விதமான விஷயங்களுக்கும் மக்கள் பேராதரவு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீண்ட காலம் இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் நீண்ட காலமாக நாடாளுமன்றத்திலே அங்கத்துவம் வகிக்கிறீர்கள். இந்த மக்களுடைய பிரச்சனையை நகர்த்தி செல்வதிலே, தீர்ப்பதிலே தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதிலே அர்த்தம் கிடையாது. ஏதோ ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் முடித்துக்கொண்டு அங்காலே நகர்ந்து போக வேண்டிய தேவை இருக்கிறது. எவ்விதமாக இந்த ஐந்து ஆண்டுகளை பயன்படுத்த போகிறீர்கள்?
கடந்த பதினைந்து ஆண்டுகளில் நாங்கள் நிதானமாக பல விடயங்களை கையாண்டிருக்கிறோம்.
நாங்கள் மக்களுடைய அரசியல் பிரச்சனை சார்ந்தும் பொருளாதார பிரச்சனை சார்ந்தும் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே நாங்கள் நடந்திருக்கிறோம். நடந்த வகையால் தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இல்லைன்னா மக்கள் எங்களை தெரிவு செய்திருக்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக எங்களுக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடிய வகையில் tamil மக்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்றால் நாங்கள் இவ்வளவு காலம் செய்யப்பட்ட பணிகள் தொடர்பில் அவர்களுக்கு ஒரு திருப்தி இருக்கிறது அல்லது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான ஒரு ஒரு களத்தை தந்திருக்கிறார்கள். நாங்கள் நெருக்கடிகளுக்குள்ளால் தான் அரசியல் செய்தவர்கள். நாங்கள் இப்பொழுது இருக்கிற சுதந்திரமான காலத்தில் அரசியல் செய்தவர்கள் அல்ல. அடிக்கடி பல தடவைகள் நாலாம் மாடிக்கு அழைக்கப்பட்டு அல்லது வீதியில் வைத்து சுடப்பட்டு காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் ஒவ்வொருவரையும் அரசியல் பணியிலே சேர்த்து பயணம் செய்ய வேண்டிய காலமாக இருந்தது. அந்த காலகட்டங்களில் அபிவிருத்தி என்பது எங்களுடைய கைகளில் மட்டும் இருக்கவில்லை. அதுக்கு பிற்பாடு பதினைந்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இந்த பாரிய ஐரோட் போ ரோட்டு திட்டங்களாக இருக்கட்டும் அல்லது மாகாண சபை கூடாக செய்யப்படுகின்ற சுகாதார அபிவிருத்தி திட்டங்கள் போன்ற விடயங்களிலே அதிகமாக நாங்கள் எங்களுடைய கட்சி என்பதற்கப்பால் மக்களுக்கான பணிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட கடந்த மாவீரர் தினம் தொடர்பாக நெடுந்தீவிலே இருக்கின்ற எங்களுடைய கட்சியினுடைய சுதன் என்பவருக்கு பரந்தனிலே விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். அதே போல ஜீவராசா தர்மபுரத்தில் இருக்கின்றவரை மாவீரர் தினம் செய்ததற்காக கொழும்புக்கு அழைத்திருக்கிறார்கள் சிஐடி பிரான்ச்சை. எங்களுடைய முன்னாள் தவிசாளர் வேளமாலிதன் அவர்கள் பரந்தனிலே விசாரணைக்கு மீண்டும் அழைக்கப்பட்டிருக்கிறார் மாவீரர் தினம் தொடர்பாக. ஆகவே நாங்கள் ஒரு பகுதி மட்டும்தான் இந்த விடயங்களிலே அழுத்தங்களுக்கும் பிரயோகங்களுக்கும் உள்ளாக்கப்படுகின்றோம். இன்னொருவர் சில வேளை இன்னொரு பகுதிகள் வேறு வகையாக சொல்லிக் கொள்ளக்கூடும் அல்லது அவருடைய கருத்துக்கள் வேறு விதமாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுதும் எங்களிடம் அந்த நெருக்கடிகள், நாங்கள் ஒரு புலிகள் சார்ந்த அரசியலுடன் இருக்கிறோம் என்ற சந்தேகத்தை அரசாங்கம் வைத்திருக்கிறது அல்லது அதனுடைய நீட்சியை பின்பற்றுகின்றோம் என்று அவர்கள் எங்கள் மீது கொண்டிருக்கிற சந்தேகம், மாவீரர் தின நிகழ்வுகளுடைய நடவடிக்கைகள், பெற்றோரை கௌரவித்தல், ஏன் நீங்கள் பெற்றோரை கௌரவித்தீர்கள் என்பதற்காக உருத்திரபுரத்தினுடைய பகுதியினுடைய எங்களுடைய கட்சியின் செயல்பாட்டாளர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் அழுத்தங்களுக்கு மத்தியில் தான் எங்களுடைய அரசியலை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அது இன்னும் யாழ்ப்பாணத்திலும் கூட பல பேருடைய செயல்பாடுகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஒன்று, கடந்த காலத்தில் நாங்கள் செய்த அரசியல் என்பது மக்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வை எட்டுவதிலே ஒரு அதிகமான எதிர்பார்ப்போடு கொண்டு சென்றிருந்தோம். ஆனால் மாறி மாறி வந்த சிங்கள அரசுகளுடைய நிலைமைகள் அதற்கான தீர்வை தரவில்லை. இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கத்தோடும் குறிப்பாக ஜனாதிபதியோடும் நாங்கள் ஒரு பேச்சு நடத்தியிருந்தோம். அந்த பேச்சுக்களிலே எங்களுக்கான அரசியல் தீர்வு விடயம் தொடர்பிலும் எங்களுடைய மக்களுடைய நீண்டகால பிரச்சனையாக இருக்கின்ற அரசியல் பிரச்சனைக்கான தீர்வை காண்பதோடும் பேசப்பட்ட பொழுது அவர் தாங்கள் ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர இருக்கிறோம், அந்த அரசியல் அமைப்பினூடாகத்தான் அதற்கு நாங்கள் முடிவு எட்டுவதற்கு முயற்சிக்கிறோம், ஆகவே நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் என்ற கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அரசியல் அமைப்பு ஒன்று வருமென்றால் அது எவ்வாறு இருக்கும்? அது ஒற்றையாட்சிக்குள் சார்ந்த ஒரு அரசியல் அமைப்பாக இருக்க போகிறதா அல்லது ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டத்தை முன்வைத்து வரப்போகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.
ஒற்றை ஆட்சிக்குள் வருகின்ற ஒரு அரசியல் அமைப்பாக அது இருந்து ஒரு பொதுசன வாக்கெடுப்பின் மூலம் மக்கள் அதுக்கு எங்களுடைய tamil மக்களும் வாக்களிப்பார்களாக இருந்தால் நாங்கள் அதுக்கு பிறகு சமஷ்டி பற்றி பேச முடியாது. ஆகவே நாங்கள் கேட்பது இந்த நாட்டுக்குள்ளே மக்கள் பிரிக்கப்படாமல் இருக்கின்ற ஒற்றுமையாக இருக்கின்றதென்றால் அவருடைய இன தனித்துவங்கள் பேணப்பட வேண்டும் என்றால் மொழிவாரி அடிப்படையில் தமிழர்களுக்கான அரசியல் உரிமை சமஷ்டி அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். இது ஒரு நீண்டகால கோரிக்கை. இந்த நீண்டகால இந்த கோரிக்கையினுடைய பெருமதியும் கனதியையும் இப்பொழுது இருக்கிற அரசும் புரிந்து கொள்கிறது, சர்வதேச சமூகம் புரிந்து கொள்கிறது. இதை தாண்டி இல்லை திரும்பவும் அவர்கள் ஒரு ஒற்றை ஆட்சிக்குள்ளேயே தீர்ப்பை வழங்கி தீர்வை வழங்கி நாளைக்கு அதிகாரங்களை தந்துவிட்டு தாங்களே ஒரு தலைப்பட்சமாக அந்த அதிகாரங்களை பறிப்பார்களாக இருந்தால் அந்த தீர்வு நிலையானதாக, நீடித்து நிலைக்கக்கூடியதாக, தமிழர்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடியதாக அது இருக்காது. ஆகவே தான் நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் மிகவும் வற்புறுத்தி கேட்பது அது ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வாக இருக்க வேண்டும். அவ்வாறு வருகிற பொழுதுதான் மக்கள் அதற்கு வாக்களிப்பார்கள். பொதுசன வாக்கெடுப்பிலே நாங்கள் அந்த கட்டம் வருகிற பொழுது எங்களோட மக்களுக்கான ஒரு விழிப்பூட்டலை இப்பொழுதே ஆரம்பித்திருக்கிறோம், மக்களிடம் கொண்டு செல்கிறோம். அவ்வாறான குறிப்பாக எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் யாப்பு, எழுபத்தெட்டாம் ஆண்டு அரசியல் யாப்புல பார்த்தால் உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கப்படாமல் அரசாங்கம், தென்னிலங்கை அரசுகள் ஒருதலை பட்சமாகவே கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷனாகவே அது இருந்தது, அரசியல் அமைப்பு விதிகளாகவே இருந்தது. இம்முறை மக்களிடம் கருத்துக்கள் கேட்டு கொண்டு வந்தால் மக்களிடம் வாக்கெடுப்புக்காக விட வேண்டும் என்பது விதி. கடந்த கால யாப்புகளுக்கு அவ்வாறு விதி இருக்கவில்லை. ஆகவே எங்களுடைய மக்களுக்கும் ஒரு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை எவ்வாறு நடைபெறும் என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் இந்த நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நினைவேந்தலாக இருக்கட்டும், ஏனைய விஷயங்கள் நீங்கள் செய்தீர்கள், அதன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக விசாரணைகள் பழிவாங்கல்களுக்கு உட்படுகிறீர்கள். மக்கள் எதிர்பார்ப்பது வெட்டொன்று துண்டொன்றாக சில முடிவுகள், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும், உடனடியாக வெளிப்படைத்தன்மையாக பேச வேண்டும், மக்களுடைய அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். இன்னொரு பக்கம் மக்கள் கேட்டால்
இல்லை, வெளிப்படைத்தன்மையான நீங்கள் எதை சொல்றீங்க?
இல்லை இப்போது இருக்கக்கூடிய விஷயம் போல இதை பேசுகிறோம், இது நடக்கிறது, இந்த விஷயம் முன்கொண்டு செல்லப்படுகிறது என்பது போல மக்கள் சில வெளிப்படையான தன்மைகள்.
இல்லை, அப்படி ஒன்றும் இப்போதைக்கு நடக்கல தானே. இப்போ இந்த நாட்களில் வந்து வெளிப்படையாக சொல்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கலை. அன்றைக்கு ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நாங்கள் அதை மக்களுக்கு என்னதை சந்திக்கிறாங்கன்றதை சொல்கிறோம். இப்போ நாங்கள் சொல்லப்பட்ட விஷயமாக வெளியிலே அதை சொல்கிறோம். இதை விட இப்பொழுது ஒரு அரசியல் பேச்சுவார்த்தையா அல்லது அபிவிருத்தி நடவடிக்கையா ஏதாவது ஒன்றும் முன்னெடுக்கப்படவில்லை. இப்போ அரசாங்கமும் வந்து ஒரு இடைக்கால வரவு செலவு திட்டம் ஒன்று தான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள், சம்பளம் வழங்குவதற்கும் செலவினங்களை பூர்த்தி செய்வதற்கும். இனி ஒரு வரவு செலவு திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றின பிற பிற்பாடு தான் அவருடைய அபிவிருத்தி என்ன, அது எவ்வாறான அபிவிருத்தியாக இருக்க போகிறது என்பதை அடுத்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிற்பாடு தான் அதனை பார்க்க முடியும். இதில் இருந்து ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்னென்றால், நாங்கள் வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மை என்பது சும்மா சொல்லுவதல்ல, வெறும்பாயை சப்புவதல்ல. ஒரு விஷயம் நடக்க வேணும், அதில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதா, சரி பேச்சுவார்த்தையில் என்ன விஷயத்தை முன்வைத்திருக்கிறோம், அதில் எவ்வளோ முன்னேற்றம் நடந்திருக்குது என்று சொல்வதற்கு அது எதுவும் நடக்கல. கடந்த காலங்களில் நடந்த விடயங்கள் வெற்றியளிக்கப்படவில்லை. புதிதாகத்தான் இனி அது தொடக்கப்படும். தொடக்கப்படுற பொழுது நாங்கள் அந்த விடயத்தை கையாளுவோம்.